மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் தினேஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல என்ன அப்படின்றத விட இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலோட அஹ், முடிவுகள் வந்து இன்னைக்கு எண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமா,
ஸோ அதுல வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும் யாரு முன்னிலை இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதிமுக பாஜகலாம் வந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சுட்டாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி என்ன ஆனாலும் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி தைரியமா எதிர்த்து நின்னாங்க. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுக தான் தொடர்ந்து முன்னிலையில இருக்கிறதா வந்து நமக்கு நியூஸ்கள் வந்துட்டே இருக்கு. ஸோ இப்போ அதுக்கு நாம் தமிழர் கட்சியோட ரியாக்ஷன் என்னவா இருக்கு? இப்போ அங்க என்ன நிலவரம் போய்கிட்டு இருக்கு?
பெரியாரை தொட்ட நீ கெட்ட அப்படின்ற மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியோட நிலைமை போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஏன்னா பெரியாரை பற்றி விமர்சிச்சுட்டு பெரியார் மண்ணில போயிட்டு பெரியாரையும் ரொம்ப வசைப்பாடி பெரியாரை இழிவுபடுத்தினவர் தான் சீமான் அவர்கள். ஆனா இருந்தாலும் வந்து அண்ணனுக்கு வந்து ஒரு கட்ஸ் உண்டு.
ம். ஆமா.
பெரியாரை பற்றி இந்த அளவுக்கு இழிவா பேசிட்டு பெரியார் மண்ணிலேயே போயிட்டு பெரியாரை எதிர்த்து அரசியல் செய்து தேர்தலில் நிக்கிறாருன்னா அவர் வந்து பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம்.
ம்.
ஆனா இருந்தாலும் அவருக்கு வந்து ரொம்ப எதிர்ப்புகள் கிளம்பிச்சு. அவர் பிரச்சாரத்துக்கு போகும்போது சரி, அவருடைய தொண்டர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, வேட்பாளரே போகும்போது நிறைய பேர் என்ன பண்ணாங்க, உங்க தலைவர்லாம் பெரியாரை பற்றி இந்த அளவுக்கு இழிவா பேசிட்டு எந்த தைரியத்துல வந்து உங்களுக்கெல்லாம் நிக்க தோணுது அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்க தோணாங்க.
ஆமா.
அப்ப அந்த சமயத்துல வந்து சரி உங்களுக்கெல்லாம் நான் அப்புறமேட்டு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நழுவி போன கதைகள்லாம் உண்டு.
ஆமா.
அப்படி இருக்கிற சமயத்துல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல கடந்த ஐந்தாம் தேதி தேர்தல்லாம் நடந்து முடிஞ்சது.
ம்.
இன்னைக்கு வாக்கு எண்ணிக்கும் பணி வந்து என்ன பண்ணுது, துரிதமா நடந்துருக்கு. ஸோ இப்ப நம்ம பேசிட்டு இருக்க டைம்ல நம்ம பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி வந்து நாலாயிரம் வாக்கு பெற்று பின்னடைவுல இருக்காங்க.
ம். ஆமா.
வி சி சந்திரசேகர் திமுக சார்பா போட்டியிட்ட அவர் வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வாக்கு பெற்று முன்னிலையில இருக்கிறாரு.
ஆமா. ம்.
இதுல இன்னொரு விஷயம் நீங்க குறிப்பா கவனிச்சீங்கன்னா தபால் ஓட்டு இருக்குல்ல, தபால் ஓட்டு என்னும் பொழுது நோட்டாக்கு கீழே வந்திருக்காங்கன்னா நாம் தமிழர் கட்சி.
ம்.
அப்ப எந்த அளவுக்கு அதிருப்தியில இருந்திருப்பாங்க பாருங்க.
ம். ஆமா.
நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் நிற்கும் போது கிட்டத்தட்ட வந்து பதினோராயிரம் வாக்கு என்ன பண்ணிருக்காங்க, வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க.
அதே இருபத்தி மூணு இடைத்தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் வாக்கு தான் வந்தாங்க. பதினோ அதாவது இருபத்தி ஒண்ணுக்கு இருபத்தி மூணு இந்த கேப்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு இருபத்தி மூணுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாக்கு சதவீதம் இருக்குல்ல ரொம்பவே டிஃப்ரெண்ட் ஆயிருக்கு.
ஆமா.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா அடிமடியிலேயே கையை வச்சுட்டு அந்த கதை மாதிரி ஆடை தின்னு மாடை தின்னு இப்ப மனுஷனே தின்ற கதையா போல இப்போ நாம் தமிழர் கட்சி வாக்கு வந்து ரொம்பவே கீழே போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம். ம். ம்.
என்னடா ஆச்சு அப்படின்னு நம்ம அலசி ஆரம்பிச்சோம்னா இந்த பாஜக, அதிமுக, தேமுதிக எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன்ல நிக்கவே இல்லை. நாங்க புறக்கணிக்கிறோம், இங்க வந்து தேர்தல் வந்து ஒழுங்கா நடத்து நடக்காது, ஆனா நாங்க தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு புறமுத கா காட்டிட்டு ஓடணுங்க தான் பாஜக, அதிமுக, தேமுதிக எல்லாம்.
ம். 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 ஆமா.
சோ இவங்க ஓட்டெல்லாம் எப்படி போவோம்? இவங்கெல்லாம் இந்த இந்த ஓட்டு வந்து திமுக அகைன்ஸ்டா போமா, இல்ல திமுக வந்து சாதகமா போகுமா, இல்ல எல்லாரும் சேர்ந்து நோட்டாவுக்கு போடுவாங்களா, இல்ல நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா இப்படின்ற ஒரு குழப்பம் வந்து ரொம்ப நாள் நீடிச்சிருந்தது.
ம். ம்.
ஆனா இப்போ நமக்கு அங்கிருந்து வர தகவல் எப்படின்னா சொல்றாங்கன்னா, அதிமுக தேமுதிக ஏன் பாஜகலே ஒரு சிலர்லாம் வந்து திமுகக்கே ஓட்டு போட்டிருக்காங்களாம். திமுகவுக்கு ஓட்டு போட்டு நாம் தமிழர் கட்சியை மண்ணை கவ வைக்கணும் அப்படின்றதுக்காகவே என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்க வந்து ஓட்டு போடுறாங்க. குறிப்பா வந்து அதிமுக தேமுதிக இந்த திராவிட கட்சிகள் அப்படின்னா பெரியாரை எதிர்த்து நீங்க எப்படி அரசியல் செய்ய முடியும், என்னதான் வந்து நாங்க வந்து உங்களுக்கு வந்து முகஸ்துதி பாடினாலும் எங்கள் கொள்கை தலைவர்களை வந்து நீங்க என்ன பண்ணிட்டீங்க, அசிங்கப்படுத்தினீங்க, கேவலப்படுத்திட்டீங்க. சோ இதனால வந்து உங்களுக்கு வந்து சரியான அடி காட்டணும்னு சொல்லிட்டு சைலண்டாவே அதிமுகவும் தேமுதிகவும் என்ன பண்ணிருக்காங்க, திமுகக்கே ஓட்டு போட்டு என்ன பண்ணிருக்காங்க, நாம் தமிழர் கட்சி நல்ல நாமத்தை செலுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
என்னதான் இருந்தாலும் பெரியார் மண்ணுல போயிட்டு நீங்க பெரியாரை விமர்சிச்சுட்டு இந்த அளவுக்கு நீங்க வந்து உங்களால எந்த தைரியத்துல நிக்க முடியுது அப்படின்ற ஒரு கேள்விகள் எழும்பியிருந்தாலும் கூட இருக்கிற இவர் எந்த கட்சிகளை நம்ம அதிமுக நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, பாஜக நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, தேமுதிகவும் ஓட்டு போட்டுருவாங்க, மற்றும் பல கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எல்லாருமே வந்து திமுக அகைன்ஸ்டா இருக்கிற எல்லா கட்சிகளும் அமைப்புகளும் எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க, நமக்கு வந்து ஓட்டு போட்டுருவாங்க.
ம்.
அந்த ஒரு தைரியத்துல என்ன பண்ணியிருந்தாரு நாம் தமிழர் கட்சி வேட்பாளரும் சரி, நாம் தமிழர் கட்சி ஒரு ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும் ரொம்ப தைரியத்துல இருந்தாங்க, அசட்டு தைரியத்துல இருந்தாங்க.
ஆமா.
ஆனா இது எல்லாத்துலயும் மண்ணவாரி போட்ட விதமா நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அது எப்படியா உன்னால வந்து பெரியார் மண்ணிலே வந்து பெரியாரை விமர்சிச்சுட்டு உன்னால நிக்க முடியும், நீயா நானா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகிகள் எல்லாம் ஒண்ணு கூடி சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, திமுகக்கு கை கொடுத்து திமுகவை தூக்கி விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் அங்க இருக்கிற செய்திகள் வருது.
ம்.
சோ seeman அண்ணன் ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயோ வாங்கின ஓட்டை காட்டிலும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடக்கிற இடைத்தேர்தலில் வந்து ரொம்பவே மண்ணை கவ்வாரு அப்படின்றதா இருக்கணும்.
ம். ம்.
ஆனா இருந்தாலும் அண்ணனுக்கு ஒரு தைரியத்தை பாராட்டணும்.
ம்.
என்னதான் பிரதான எதிர்கட்சிகள் இருந்தாலும் அதிமுக பாஜக இவர்களை காட்டிலும் திமுகவை எதிர்த்து நின்று அரசியல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் என்ன பண்ணாரு, எதிர்த்து நின்னார்ல, அதுக்கே ஒரு பெரிய சொல்லிட்டு அடிக்கணும். தோக்க போறேன்னு தெரிஞ்சும் நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்ற மாதிரி குதிச்சு அண்ணன் வந்து நிறைய அடிகள் வாங்கியிருக்காரு.
ஆமா.
இன்னும் என்னென்ன அடிகள் வாங்க போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். கண்டிப்பா வந்து திமுக தான் வரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. மக்களோட மனசுல அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. சோ அதை தாண்டி நின்னு இந்த அளவுக்கு வந்து அஹ், சரிந்திருக்காங்க அப்படின்னு சொல்றதை விட ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அங்க விழுந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த தேர்தல் இன்னும் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். சோ இது தவிர்த்து விஜய் கட்சி இருக்குல்ல, தாடி பாலாஜி சினிமா நடிகர் விஜயோட ஆல்ரெடி நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, நண்பரா இருந்திருக்காரு. சோ அந்த வகையில இப்ப ரெண்டு மூணு டைமா போயிட்டு மீட் பண்ணிட்டு எல்லாம் வந்தாரு. சோ விஜயோட பேரெல்லாம் வந்து பச்சை குத்தி இருக்காரு. ஆனா அவருக்கு போஸ்டிங் தராம நாமம் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஏதோ கதறிக்கிட்டு இருக்காரா. சோ அது என்ன விஷயம்?
அதாவது நான் தமிழக வெற்றி கழகத்துல இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல ஒரு பதவி மோதல் வந்து மூடி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம். ம். போயிட்டு இருக்கு. ஆமா. ம்.
இதுல குறிப்பா ரெண்டே ரெண்டு விஷயம் தான். அந்த பதவி கிடைக்காம அதிருப்தியில இருக்காங்கல்ல அந்த நிர்வாகிகள், அந்த தொண்டர்கள் எல்லாம் வந்து வைக்கிற முன் முதல் குற்றச்சாட்டு ரெண்டே ரெண்டு தான்.
ம். ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஜாதி ரீதியா வந்து போஸ்டிங் கொடுக்குறாங்க, இன்னொன்னு பணம் கொடுத்தா போஸ்டிங் வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி தான்.
ம்.
இந்த தேனி, திருவண்ணாமலை அப்படின்ற ஒரு அந்த மாவட்டங்கள்லயே நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் முன்வைக்கப்பட்டது.
ம்.
இப்போ என்னடான்னா கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட செயலாளராக சபீனை வந்து என்ன பண்ணிருக்காங்க, மாவட்ட செயலாளராக பொறுப்பாளராக போட்டிருக்காங்க.
ம்.
அங்க அவருக்கு நிறைய எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் அவர்கள் மாநாட்டிலேயே அவருடைய பைலாவிலே என்ன சொல்லியிருக்குன்னா, குற்ற பின்னணியில இருக்கிறவங்களுக்கு நாங்க வந்து என்ன பண்ண மாட்டோம், பதவி கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தெல்ல தெளிவா என்ன பண்ணாரு விஜய் பேசியிருந்தாரு.
பதவி தர மாட்டோம். ஆமா. ம்.
சோ அதை மேற்கோள் காட்டி அங்க இருக்கிற நிர்வாகிகள், அந்த சபீனுக்கு எதிராக எதிராக இருக்கிற நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் மேல ஆல்ரெடி என்ன பண்ணா செயின் பறிப்பு வழக்கு இருக்கு, இது தவிர்த்து காவல் நிலையத்தை தாக்கின வழக்கும் என்ன பண்ணது நிலுவையில் இருக்கு.
ம். ம்.
இப்படி இருக்கும்போது இவருக்கு எப்படி வந்து போஸ்டிங் கொடுத்தாங்க?
ம்.
அப்போ விஜய் சொன்ன குற்ற பின்னணியில் இருக்கிறவங்களுக்கு நான் பதவி தரமாட்டேன்னு சொன்ன விஜய் இப்ப இவருக்கு மட்டும் எப்படி கொடுத்தாரு? சோ இதனால என்ன நடக்குதுன்னா, இங்க பணம் கொடுத்துட்டா எது வேணாலும் போஸ்டிங் கொடுத்துறாங்க, ஜாதி ரீதியா நீங்க உயர்ந்த ஜாதியா உங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு கட்டமைப்பை வந்து என்ன பண்றாரு விஜய் அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் கட்டமைச்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
மாற்று அரசியலை தரப்போறேன், மக்களுக்கு நாங்க வேற விதமான அரசியலை கொடுக்க போறோம், ஆட்சியை கொடுக்க போறோம் அப்படி இப்படின்னு பேசின விஜய் இப்போ இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு கீழே தான் அங்க போயின்னு இருக்காரு. இவர் ஒன்னும் புதுசா வந்து மாற்றத்தை தர மாட்டாரு, புதுசா ஆட்சி அமைத்து மக்களுக்கு ஒண்ணும் நல்லது பண்ண போறது இல்ல. இவங்களுக்கு என்னன்னா மெயினா பணம், ஜாதி, இதை தான் முன்வைத்து போறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் எழும்பியிருக்கு. சரி, நிர்வாகிகள் தான் இப்படி ஒரு பக்கம் புலம்புறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய கட்சியில சேர்ந்த பிரபலங்கள் நடிகர்கள் வந்திருக்காங்கல்ல, குறிப்பா நீங்க சொன்ன தாடி பாலாஜி, இவர் வந்து தாடி பாலாஜி வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டுக்கு முன்னாடியே, அதாவது விஜய் கட்சி ஆரம்பிச்சு மாநாடு அறிவிக்க போறேன், அவருடைய பனையூர் அலுவலகத்துல கொடியை அறிமுகப்படுத்தும் போது தாடி பாலாஜி உடனே புஸ்ஸி ஆனந்த் காலெல்லாம் விழுந்து போயிட்டு என்ன பண்ணாரு, கட்சியில என்னத்துனாரு.
ம். ஆமா. ம். ஆமா.
தாடி பாலாஜிக்கும் என்ன பண்ணு, சில நீங்க வந்து பொறுப்பெல்லாம் கொடுக்கப்பட்டது, மாநாட்டு வேலைகளை கவனிங்க, தலைவரே சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னா அவரும் மும்முரமா இறங்கி என்ன பண்ணாரு, ஆஹ் மாநாட்டுக்கான வேலைகள்லாம் பார்த்தாரு, பச்சைலாம் குத்திக்கினாரு.
ம். ம்.
நான் வந்து விஜயோட பக்தன் விசுவாசி அப்படின்ற காட்டுறதுக்கு பச்சைலாம் குத்திக்கினாரு.
ஆமா.
இப்படி இருக்கிற டைம்ல வந்து தாடி பாலாஜிக்கு என்னன்னா போஸ்டிங் கொடுக்கவே இல்லை. இதனால அவர் ரொம்ப வெக்ஸா என்ன பண்ணாரு, ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் நிர்மல் நிர்மல் குமார், அப்புறம் வந்து ராஜ்மோகன், இவங்கெல்லாம் வந்து கட்சியில வந்து என்ன உடனே உடனே போஸ்டிங் கொடுத்தாங்க.
ம். ம். ஆமா.
ஆனா கட்சியில பேஸ்மெண்ட்ல இருந்து நான் ஒர்க் பண்றேன், ஆரம்பத்துல இருந்து ஒர்க் பண்ணேன், என்ன வந்து கைட்டி விட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெக்ஸ்ல என்ன பண்ண ஒரு ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டாரு.
ம்.
அதுவும் ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. அவளை புது பாய் ஃப்ரெண்டோட ஜாலியா இருக்கா, நான் இங்க அவளுக்காக நான் நான் நினைச்சிருக்க தற்கூரியா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் ஸ்டேட்டஸ் போட்டாரு. அதுவும் பேசும் பொருளா இருந்தது. இவர் ஒரு பக்கம் பதவி தரலன்னு சொல்லிட்டு இந்த பிரபலம் ஒரு பக்கம் புலம்பி இருந்தா, இப்ப இன்னொரு பக்கம் புதுசா ஒரு பிரபலம் வந்து என்ன பண்றாரு, புலம்புறாரு நடிகர் சவுந்தரராஜன். இவர் என்ன பண்றாருன்னா, நாங்களாம் ஆரம்பத்துல இருந்தே கட்சிக்காக உழைச்சிருக்கோம், கிரவுண்ட் லெவல்ல இறங்கி நாங்க வேலை பார்த்திருக்கோம், ஏன் இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மரம் நடு விழாக்கெல்லாம் வந்து விஜய்க்காக நாங்க எடுக்கிறோம், இந்த அளவுக்கு நாங்க வந்து சோசியல் ஒர்க் எல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கோம், விஜய்க்காகவே நாங்க நிக்கிறோம், ஆனா ஒரு போஸ்டிங் தர மாட்டீங்களான்னே
ஆமா.
ம்.
என்னென்ன நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு என்ன பண்றாரு, தாடியெல்லாம் வச்சுக்கின்னு ரொம்ப சோகமாவே என்ன பண்றாரு கேட்டிருக்காரு. ஆனா விஜய் சைட்ல இருந்து ஒரே ஒரு நியூஸ் மட்டும் வந்திருக்கு, யாரும் வந்து சோர்ந்தெல்லாம் போயிடாதீங்க. ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா கட்சியில நிறைய பிரபலங்கள்லாம் வந்து விஜய்க்கு வந்து வெளியிலயும் சரி உள்ளேயும் வந்து என்ன பண்றாங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
ஆமா, ஆதரவு கொடுக்குறாங்க.
சினிமா துறையில இருக்கிறவங்கள நடிகர் நடிகர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இப்ப நீங்க நடிகரா வந்து நீங்க உள்ள வந்துட்டு நான் உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சினிமாக்காரனுக்கு முக்கியத்துவம் தராயா, சினிமால இருந்து வந்ததுனால சினிமாக்காரனுக்கு முக்கியம் தானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிடுவாங்க.
ஆமா.
அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கெல்லாம் நான் வந்து நான் மாவட்ட லெவல்லாம் இல்ல, பெருசா நான் உங்களுக்கு என்ன பண்றேன், மாநில லெவல்லே உங்களுக்கு நான் போஸ்டிங் தரேன் அப்படின்ற மாதிரி அவங்களெல்லாம் சமரசம் பண்ணதா நியூஸ் வருது. ஆனா இருந்தாலும் நீங்க இவங்களெல்லாம் சமாதானம் சமாதானப்படுத்திடலாம், சமரசப்படுத்திடலாம். உங்களுக்காக விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு அறிவிச்சு, அதாவது நான் ரசிகர் மன்றத்தை விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு ஆரம்பிச்சதுல இருந்து நாங்க என்ன பண்றோம், இறங்கி நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமா.
எங்களுக்கெல்லாம் வந்து நீங்க போஸ்டிங் தர மாட்டீங்க, குற்ற பின்னணியில இருக்கிறவங்களுக்கு தரீங்க, பணம் கொடுக்கறவங்களுக்கு தரீங்க, உயர் ஜாதியினருக்கு தான் தெரியுங்க, என்னதாங்க நீங்க பண்றீங்க அப்படின்ற மாதிரி நிர்வாகிகள்லாம் ரொம்ப குழம்பி தள்ளியிருக்காங்க. இப்ப விஜய் அண்ணன் என்ன செய்ய போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க போறாரு. ஏன்னா தன்னுடைய வாக்கை வந்து என்ன பண்ணிருக்காரு, காப்பாத்தணும். குற்ற பின்னணியில இருக்கிறவங்களுக்கு பதவி தரமாட்டேன்னு சொன்ன வாக்கை காப்பாத்தணும். ஆனா இது எல்லாருமே வந்து மெயினா வந்து ஒரே ஒரு புள்ளியில தான் வந்து நிக்கிறாங்க. அதாவது அஹ் பிரபலங்களா இருந்தாலும் சரி, நிர்வாகிகள், அதாவது பதவி கிடைக்கல அப்படின்ற நிர்வாகிகள் இருந்தாலும் சரி, எல்லாரும் வந்து மெயினா வந்து ஒரே ஒரு ஆள் நிக்கிறது யாருன்னா புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த மீறி விஜய் பக்கம் போவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட அரசியல் ஆலோசகர் முதற்கொண்டு பேசிட்டாங்க. ஆனா இருந்தாலும் புஸ்ஸி ஆனந்த் மேல புகார் மேல புகார் வந்துட்டே இருக்கு. என்ன பண்ண போறார் விஜய் அப்படின்றதுதான் எல்லாரும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லா உட்கட்சி பூசல் வெளிக்கட்சி பூசல் எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கு. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இது வரைக்கும் நாம வந்துட்டு விசிகாவை பத்தி பேசினது இல்ல, அதிகமா பேசினது கிடையாது. சோ அந்த வகையில ஒரு பெண் காவலர் எஸ்ஐ அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, விசிகாவினர் வந்து என்னை வந்து ஸ்டேஷன்ல என்ன அடிச்சு தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய் புகார் கொடுத்திருக்காங்க. சோ அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய கேமராவை வந்து சர்ச் பண்ணதுல அந்த மாதிரி யாரும் பண்ணல அப்படின்னு சொல்லி இது வந்து முற்றிலும் பொய்ன்னு சொல்லி ஒரு விஷயம் நடந்திருக்கான். சோ அது எதுக்காக நடந்தது?
அதாவது பெண்கள் நம் நாட்டின் கண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
பெண்களுக்காகவே நிறைய பாதுகாப்பான சட்டங்கள்லாம் நம்ம நாட்டுல இருக்கு.
ம். ம். கொண்டு வந்திருக்காங்க.
குறிப்பா வந்து தமிழ்நாட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சமீபமா சட்டமன்றத்துல விட நம்ம முதல்வர் ஐயா என்ன பண்ணாரு, பெண்களுக்கு வந்து எதிராக குற்றங்கள் செஞ்சீங்கன்னா, பெண்களுக்கு எதிராக நீங்க இழிவான செயல் செஞ்சீங்கன்னா கடுமையான தண்டனைகளை கொடுக்கிற அளவுக்கு என்ன பண்ணாங்க, சட்ட மசோதாக்கெல்லாம் நிறைவேற்றினாங்க.
ம். ம். ஆமா.
அதுவும் இப்ப அமலுக்கு வந்துருச்சு.
ம்.
சோ அந்த வகையில இருக்கும்போது பெண்கள் வந்து இந்த பாதுகாப்பான சட்டங்களா வந்து தன்னுடைய உண்மையாலே தன்னுடைய பாதுகாப்புக்காக ஆஹ் பயன்படுத்திக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ம்.
ஏன்னா நிறைய சம்பவங்கள்லாம் பெண்கள் வந்து சும்மா ஒரு பொய் புகார்களை கொடுத்து எந்த அளவுக்கு இழிவுபடுத்துறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டு இருக்கோம்.
ம். ம்.
அந்த வகையில இந்த பெண் எஸ்ஐ செய்த இந்த சம்பவம் ரொம்பவே பரபரப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்துல சோமநாதபுரம் காவல் நிலையத்துல இருந்து என்ன பண்ணிருக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஐந்தாம் தேதி அமராவதி புதூர் கிராமத்துல இருக்கிற கிராம மக்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, கோவில் விஷயத்துல ஒரு தகராறு வந்திருக்கு.
ம்.
இந்த விஷயம் சோமநாதபுரம் காவல் நிலையத்துக்கு என்ன பண்ணுது, போகுது. யாரு போறா அப்படின்னு கிராம மக்கள் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட நிர்வாகி இளைய கௌதமன் என்ன பண்றாரு, கூட போறாரு.
ம். ம். ம்.
போகும்போது முத்துகிருஷ்ணன் அப்படின்ற ஒரு எஸ்ஐ தான் என்ன பண்ணிருக்காரு, இந்த வழக்கை வந்து வாங்கி என்ன பண்ணிருக்காரு, விசாரிச்சுட்டு இருக்காரு. என்ன சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஐந்தாம் தேதி அமராவதி புது கிராம மக்கள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட கட்சி நிர்வாகி இளைய கௌதமனோட சேர்ந்து ஒரு புகார் ஒண்ணு கொடுக்குறாங்க. கோவில் நிலையம் சம்பந்தமா ஒரு புகார் ஒண்ணு கொடுக்குறாங்க சோமநாதபுர காவல் நிலையத்துல.
ம்.
அப்ப அங்க முத்துகிருஷ்ணன் எஸ்ஐ அவர் என்ன பண்றாரு, அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி என்ன பண்றாரு, விசாரணை செஞ்சுட்டு இருக்கும்போது வெளியே வந்து ரவுண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு வந்த பெண் எஸ்ஐ பிரணீதா வந்து என்ன பண்றாங்கன்னா, தேவையில்லாம உள்ள குறுக்க பூந்து இந்த கேஸ் எல்லாம் நீங்க நடத்தக்கூடாது, இதை நீங்க விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார்பு மக்களுக்கு என்ன பண்றாங்கன்னா, இவங்க என்ன பண்றாங்க, சப்போர்ட் பண்றாங்க.
ம். சப்போர்ட் பண்ணிருக்காங்க.
இதனால ஆத்திரமடைந்த கிராம மக்களும் விசிகா நிர்வாகி இளைய வை கௌதம் அவர்கள் என்ன பண்றாங்க, அந்த பெண் எஸ்ஐ கூட வாக்குவாதத்துல முட்டுறாங்க. முற்றும் பொழுது என்ன பண்றாங்கன்னா, இவங்க எல்லாம் கலைஞ்சு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பெண் எஸ்ஐ என்ன பண்றாங்கன்னா, என்ன கத்தியால கீறிட்டாங்க, என் சட்டையை பிடிச்சிருந்தாங்க, என்ன வேலை செய்ய விடல, என்ன அடிச்சுட்டாங்க, தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் ஒண்ணு கொடுக்குறாங்க.
ம். ம்.
புகார் கொடுத்தது இல்லாம தனியார் மருத்துவமனைக்கும் அரசு மருத்துவமனைக்கும் போய் என்ன பண்றாங்கன்னா, கட்டணம் கட்டி என்ன பண்றாங்க, என்ன இந்த மாதிரி தாக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அங்க பரிசோதிச்ச மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க நல்லா தாங்க இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு அடியும் இல்லை, நீங்க கியூரா தான் இருக்கீங்க, உங்களுக்கு உள்புறத்திலும் வெளிப்புறத்திலும் எந்த காயமும் இல்லை, எதுக்கு நீங்க அட்மிட் ஆகணும், வேணாம் நீங்க போயிருங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல நான் அட்மிட் ஆகணும்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா என்ன பண்றாங்க, அட்மிட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இது விசாரணை விசாரணை வளையத்துக்குள்ள வரும்போது எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, விசிகா நிர்வாகி தான் வந்து என்ன பண்ணிட்டாரு, தப்பு செஞ்சுட்டாரு அப்படின்ற மாதிரி அவர் மேலே போக்கஸ் பண்ணி என்ன பண்றாங்க, விசாரணை மேற்கொள்ளும் போது அதுக்கப்புறம் விசாரணை பண்ணதுல திடுக்கிடும் தகவல், காவல்துறையினருக்கு சந்தேகம் வந்து விசாரணை வேறு வழியா திரும்புது.
ம்.
யார் பக்கம் பாத்தீங்கன்னா எஸ்ஐ பிரணீதா பக்கம் திரும்புது.
ம்.
சிசிடிவி காட்சியெல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கல. உடன் காவலர்களை விசாரிச்சா அப்படி ஒரு சம்பவம் நடக்கல.
ம்.
அதுக்கப்புறம் மருத்துவரை கூப்பிடுப்பா, அந்த டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிடுங்க, அவங்க கிட்ட விசாரணை பண்ணணும். அவங்க வந்து சொன்னாங்கன்னா, ஐயா நாங்க விசாரிச்சுட்டோம், இவருக்கு இவங்களுக்கு எந்த காயமும் இல்லை, நாங்க சொல்லிட்டோம், ஆனா இருந்தாலும் இவங்க என்ன பண்றாங்க, வலுக்கட்டாயமா என்ன பண்றாங்க, அட்மிட் ஆயிட்டாங்க, இதான் நடந்த சம்பவம் அப்படின்னு சொன்னோன்னே பெண் எஸ்ஐ செய்தது தவறு, அவங்க வந்து ரொம்பவே மிகைப்படுத்தி பேசிட்டாங்க, பொய் வழக்கு கொடுத்தது இல்லாம அவங்க சொன்னது எல்லாமே டிராமான்னு தெரிஞ்சும், சோ மிகைப்படுத்தி பேசுனதுனால அவங்க சொன்னது பொய் நாடகம் அப்படின்னு தெரிஞ்சிச்சு.
ம்.
ஆல்ரெடி இவங்க மேல நிறைய வழக்குகள் இருக்கு, பொதுமக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்பவே இவங்களை கண்டிச்சு நிர்வாக ரீதியா என்ன பண்ணிருக்காங்கன்னா, சோமநாதபுரம் காவல் நிலையத்திலிருந்து சிவகங்கை நகர் காவல் நிலையத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க. ஆனா இங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க வந்து அங்க அந்த ஸ்டேஷனுக்கு போகவே இல்லை.
ம்.
நாற்பத்தி எட்டு நாள் வந்து நான் வந்து மெடிக்கல் லீவ்ல இருக்கிறேன்னு சொல்லிட்டு சோமநாதபுரம் காவல் நிலையத்துல என்ன பண்ணிருக்காங்க, வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
அதுவே பெரிய குற்றமா கருதப்படுது.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க சொன்னதெல்லாம் போய் இதெல்லாம் தவிர்த்துட்டு அவங்க மேல வந்து நிர்வாக ரீதியா வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது நிறைய கோரிக்கையா இருக்குது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் மேல இவங்க ஏன் வந்து இந்த தாக்குதலை பண்ணணும், எதுக்கு இந்த பொய் புகாரை பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க மேல எல்லாம் எதுவுமே இல்லை. இவங்களுக்கு அந்த கோவில் நிலையத்துல ரெண்டு சார்புல வந்து ஃபைட் நடந்திருக்கு. அது இன்னொரு சார்பு எதிர்த்தரப்பினருக்கு ஆதரவா இந்த பெண் எஸ்ஐ போனதுனால அங்க ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு.
ம்.
அதனால அடிதடியெல்லாம் ஒண்ணும் நடக்கல. ஆனா இவங்களும் அதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இவங்களா தன்னுடைய பெற்றோர்களுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, நீங்களே போயிட்டு என்ன பண்ணுங்க, மீடியாக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுங்க, என்ன இது மாதிரி தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு சில டிராமாங்கெல்லாம் நடந்தது. இப்போ என்ன கோரிக்கை வலுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு ஆஹ் எதிரா வந்து அவங்களுக்கு வந்து எதனா பண்ணா கடுமையான சட்டம் பாயுது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதே பெண்கள் இதை தவறா பயன்படுத்தினா அவங்களுக்கு எந்த மாதிரி எதிர்வினைகள் ஆற்றணும் அப்படின்றத இந்த பெண் எஸ்ஐ மூலியமா வந்து என்ன பண்ணுங்க, நீங்க தெரியப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி கோரிக்கைகள் எழுந்தது.
ம்.
அதிகாரத்துல இருந்தா என்ன வேணா அட்டூழியங்கள் பண்ணலாம், என்ன வேணா நீங்க வந்து பொய் வழக்கு பொய் டிராமா போடலாம் அப்படின்றதெல்லாம் இல்ல. நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்றது வேணும். நீதி வந்து எல்லாருக்கும் சமமா அந்த அதிகாரத்துல இருக்கிறவங்களாலும் சரி, சாமானிய மக்களுங்களாலும் சரி, எல்லாருக்கும் நியாயமானது, பொதுவானது.
ஆமா.
அதை விட்டுட்டு அதிகாரத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்க இஷ்டத்துக்கெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்க முடியாது. சோ அதனால இந்த விஷயத்துல ஒரு நியாயமான ஒரு தண்டனை வழங்கணும் அந்த பொய் புகார் கொடுத்த. ஏன்னா வந்து சோ ஒரு கட்சியை வந்து என்ன பண்ணிருக்காங்க, களங்கப்படுத்திருக்காங்க, தனிநபர் ஒருத்தரையும் என்ன பண்ணிருக்காங்க, களங்கப்படுத்திருக்காங்க. சோ இதற்கான உரிய தண்டனை அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் கோரிக்கைகளும் இருக்கு. என்ன பண்ண போகுது அரசாங்கம், காவல்துறை அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. அதாவது பொதுமக்களுக்கு சேவை செய்யறதுக்காக இருக்கக்கூடிய காவல்துறை வந்து இப்படி ஒரு பட்சமா செயல்பட்டு இருக்கிற வேலையை காப்பாத்திக்காம அதுல ஒரு அரசியலை கொண்டு வந்து நுழைக்கணும்னு நினைக்கிறது அது அவங்களுக்கே திரும்ப வந்து எதிர்வினையா வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இது தொடர்ந்து என்ன ஆக போகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். சோ இது ஒரு பக்கம் இருக்க, நெல்லையில வந்து முதலமைச்சர் போயிட்டு நிறைய நலத்திட்ட பணிகள்லாம் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. சோ அதுக்கு சம்பந்தமா வந்து ஒரு விழா மேடையில பேசும்போது திடீர்னு நயினார் நாகேந்திரன் வந்து கோச்சிக்க கூடாது அப்படின்னு சொன்னது வந்து பலரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. அந்த இடத்துல அது வந்துட்டு ஒரு நகைச்சுவையா போயிருக்கு. சோ அது என்ன விஷயம்?
அதாவது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து மாவட்டங்கள் தோறும் கள ஆய்வு பணியில ஈடுபட்டு இருக்காரு.
ம். ம்.
அந்த வகையில திருநெல்வேலி மாவட்டத்துல மூன்று நாள் கள ஆய்வுல மேற்கொண்டு நிறைய திட்டங்களை துவக்கி வைத்தாரு.
ஆமா. ம்.
ஆஹ் முடிவுற்ற பணிகளை எல்லாம் என்ன பண்ணாரு, மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார்.
ம்.
அந்த வகையில சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, அவரை மேடையில வைத்துக் கொண்டு என்ன பண்ணாரு, நலத்திட்ட உதவிகளை அனௌன்ஸ் பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் எல்லாம் சொன்னாரு.
ஆமா. ம்.
அண்ணன் நயினார் நாகேந்திரன் வந்து கோச்சிக்கவே கூடாது.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கே நிறைய விஷயங்கள் தெரியும். ஏன்னா பாஜக எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் உண்மையால இருந்தா என்ன பண்ணணும், நல்லா யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாரு, சொல்லியிருக்காரு.
ம்.
இது வந்து ரொம்பவே என்ன பண்ணுச்சுன்னா ஒரு காமெடியா ஒரு நகைச்சுவையா வந்து அங்க மேடையில வந்து நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியா இருந்தாலும் இதுக்கு பின்புலத்துல ஒரு சில அரசியல் சூழ்ச்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கொஞ்சம் சிண்டு மூட்டு வேலை தான் பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
ஏன்னா நயினார் நாகேந்திரனை வந்து பாத்தீங்கன்னா இப்போ பாஜக தலைவரை மாற்றுறதுல ஒரு முடிவுல இருக்காங்க. அண்ணாமலை வருவாரா, இல்ல தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா வருவாங்களா, இல்ல வானதி சீனிவாசன் அக்கா வருவாங்களா, இல்ல திருப்பி நம்ம நயினார் நாகேந்திரன் வந்துருவாரா அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகள் போயிட்டு இருக்கு.
ஆமா.
அதன் மத்தியில இப்போ திமுக மேடையில திமுக முதல்வரோட நம்ம நயினார் நாகேந்திரன் வந்து பாஜக கடுமையா விமர்சிக்கிறாரு.
ம்.
இதுக்கு வந்து என்ன பண்றாரு, ஒத்து ஊதுறாரு. இவர் வந்து எதுவுமே கண்டனம் தெரிவிக்கலையே, அந்த கூட்டத்துல இருந்து எழுந்து வரலையே, அப்ப இவருக்கும் வந்து என்ன பண்றாரு, ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குப்பா அப்படின்றது. அதுவும் இல்லாம நம்ம முதல்வர் என்ன சொன்னார்னா, போற போக்க பாத்தீங்கன்னா என்ன முதல்வர் வந்து என்ன வந்து ரொம்ப புகழ்ந்து பேசுறாரு நம்ம நயினார் நாகேந்திரன், போற போக்குல வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து வந்து ஐக்கியமாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அது சுவாரஸ்யமா சொன்ன விஷயத்த பாஜக வந்து ஏங்க ஒரு முதல்வரே சொல்லிட்டாருங்க பாஜக வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு, அப்ப நயினார் நாகேந்திரன் போக மாட்டாருன்னா நிச்சயம் நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவருக்கு போஸ்டிங் கொடுக்கலன்னா அண்ணன் வந்து என்ன பண்றாரு, உள்ள வந்துருவாரு, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு அரசல் புரசலா வந்து திருநெல்வேலியில என்ன பண்றதுக்கு ஒரு சில நியூஸ் போயிட்டு இருக்கு.
ம். ஆமா.
ஆனா இருந்தாலும் மேடை நாகரிகம் கருதி நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணாரு, முதல்வருக்கு, ஏன்னா அவங்க தொகுதியில நலத்திட்டங்கள் வருது, அப்ப அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ணும், அங்க இருக்கணும், அதன் அடிப்படையில தான் அங்க இருந்தாரே கண்டி மத்தபடி திமுக கூட உறவு வைக்கணுமா வைக்க கூடாதான்றது அண்ணனோட தனிப்பட்ட விஷயம்.
ஆமா.
ஆனா இத பாஜக எப்படியெல்லாம் சிண்டு முட்டி விடுறாங்க, இது பின்னாடி வந்து அண்ணாமலை ஒன்னு அண்ணாமலையனோட ஆட்கள்லாம் இருப்பாங்க அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. இப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம முதல்வர் ஐயா இன்னொரு விஷயத்த சொன்னார். அங்க இருட்டுக்கடை அல்வால வந்து போய் என்ன பண்ணிருக்காரு, டேஸ்ட் பண்ணிருக்காரு.
ஆமா.
அதாவது திருநெல்வேலி அப்படின்னாலே அல்வா தான் ஃபேமஸ். ஆனா இப்போ மத்திய அரசு நிறைய அல்வாக்களை வந்து கொடுக்குது, அது குறிப்பிட்டு தமிழ்நாட்டுக்கு அல்வா கொடுக்குது பாருங்க, அந்த அல்வா தான் இப்ப ஃபேமஸா இருக்கு அப்படின்ற மாதிரி.
ஆமா. பட்ஜெட் அல்வா.
ஆமா, பட்ஜெட் அல்வா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வச்சு செஞ்சிருக்காரு. ஆனா இருந்தாலும் ஆனா நயினார் நாகேந்திரன் நீங்க ஒரு உண்மையை சொல்ல, முதல்வர் வந்து ஒரு உண்மையை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு வஞ்சிக்குது பாஜக.
ம்.
ஏன்னா நீங்க கொடுக்க வேண்டிய பகிர்ந்து கொடுக்க வேண்டிய நிதியும் கொடுக்கல, வரி நிதியும் கொடுக்கல, பேரிடர் நிதியும் கொடுக்கல, எந்த நிதியுமே கொடுக்கல. ஆனா இது இந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டுல பாஜகல நீங்க ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கீங்க, நீங்க போய் ஆச்சுன்னா பேசி வாங்கி கொடுக்கணும். ஆனா அதுவும் இல்ல, நீங்க வந்து என்ன பண்றீங்க, ஒன்றிய அரசுக்கு சப்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் நம்ம முதல்வர் ஐயா சொன்னதை நயினார் நாகேந்திரன் வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் சிந்திச்சு செயல்படணும். ஏன்னா பாஜக எந்த அளவுக்கு தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் வஞ்சிக்கிறாங்க அப்படின்றது வந்து அண்ணன் உண்மையிலே உணர்ந்து பாரு அப்படின்னு சொன்னா.
ம். வஞ்சிக்குது.
சோ இதெல்லாம் வந்து சுவாரஸ்யமா போற விஷயத்த வந்து பாஜக இந்த அளவுக்கு வந்து சிண்டு முட்டி விடுவாங்களா அப்படின்றத வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றது.
கண்டிப்பா இதுக்குதான் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரே வார்த்தையில சொன்னாரு, ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நமக்கு வந்து, அதாவது முக்கியமா பாஜக கிட்ட இருந்து நமக்கு நிதியும் கிடைக்காது நீதியும் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. சோ அந்த மாதிரிதான் இப்ப எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. சோ பார்க்கலாம் அரசியல்ல இன்னும் என்னென்ன நிகழ்வுகள் நாளுக்கு நாள் நடக்க போகுது அப்படின்றதையும். சோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்தோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசு நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.